இந்த மாதிரி செடிகளை வளர்க்கறதுனால நம்ம வீட்டில் எப்பவுமே அதிர்ஷ்டமும் பணப்புழக்கமும் செல்வ செழிப்போடு நம்ம இருக்கலாம். இந்த செடிகளை வளர்ப்பதனால பண வரவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எப்பவும் நம்ம தேடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டை சுற்றியும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். ஜெட் செடி. சீன நாட்டில் உள்ள மக்கள் இந்த ஜெட் செடியை அதிகமாக வளர்க்குறாங்க. சீனர்களுடைய வாஸ்து சாஸ்திரப்படி இதனுடைய இலை முனைகள் வந்து கூர்மையாக இல்லாமல் வட்ட வடிவில் இருக்கிறதுனால இந்த மாதிரி வட்ட வடிவில் இருக்கக்கூடிய இலைகள் பண வரவை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குன்னு நம்புகிறாங்க. துளசி செடி. பெரும்பாலும் நம்ம எல்லார் வீட்லேயும் துளசி செடியை வளர்த்துட்ருக்கோம். துளசி செடியை மகாலட்சுமியுடைய அம்சமாகவும் சொல்கிறாங்க. துளசி செடிக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையும் உண்டு. துளசி செடியை வளர்த்து வெள்ளி செவ்வாயில் அதுக்கு பூஜை பண்ணும் பொழுது நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். மூங்கில் செடி. மூங்கில் செடியை நிறைய இடங்கள்ல அழகாக வளர்ப்பாங்க. பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூங்கில் செடியை அழகாக வளர்த்துருப்பாங்க. மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தை ஈர்ப்பதுடன் நெகட்டிவ் எனர்ஜியும் நீக்கும், நம்ம மனசுக்கும் அமைதியை தரும் கூடிய தன்மை உண்டு. மூங்கில் செடியை ஒன்று ரெண்டு அப்படின்ற மாதிரி வளர்க்கக்கூடாது. ஐந்து ஏழு ஒன்பது இந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் இந்த மூங்கில் செடியை வளர்க்கணும். ஸ்னேக் பிளான்ட் இதுவும் பெரும்பாலும் வீட்டுக்கு வெளியில் அழகுக்காக தான் வச்சு வளர்க்கின்றன. இதுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. மணி பிளான்ட். மணி பிளான்ட்டை வீட்டில் வளர்க்குறதுனால வீட்டில் எப்போவுமே பண புழக்கமும் செல்வமும் பண வரவும் அதிகரித்து கொண்டே இருக்கும். மணி பிளான்ட் செடியை தென்கிழக்கு திசை நோக்கி தான் நம்ம வளர்க்கணும். அப்போ தான் நமக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.